உங்களுக்கு பிடித்த பானம் எது? தேநீர், காஃபி, பழச்சாறுன்னு கேட்குறீங்க. மூணுமே கிடையாது. நான் ரெகுலராக குடிக்கிறது என்னன்னா வேப்பஞ்சாறும் ராத்திரியில் கேஸ்ட்ராயில் விளக்கெண்ணெய்னு சொல்லுவோம். காலையில் எந்திரிச்ச உடனே வேப்பஞ்சாறு, வேப்பிலை சாறு, ராத்திரி தூங்க போகும்போது கேஸ்ட்ராயில், இதுதான் நான் குடிக்கிறது. வேற எந்த காஃபி, டீ இந்த பழக்கம் எதுவுமே கிடையாது. எப்போவாவது நடுவில் இந்த ரொம்ப நேரம் வகுப்பெடுக்கிறது, ரொம்ப நேரம் பேசுறது, இதை மாதிரியான சூழ்நிலைகள்னால தொண்டை வறண்டதுன்னா சில நேரத்தில் இந்த வாட்டர்மேலன் ஜூஸ் அது மாதிரி ஏதாவது கொஞ்சம் ஜூஸ் குடிக்கிறது உண்டு. மற்றபடி வேற விரும்பிய பிடித்த பானம்னு ஒன்று இல்லவே இல்லை. டீ காஃபி சுத்தமாக அறவே கிடையாது, நிறுத்திட்டேன். நடுவில் எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்போவாவது வேற எதுவும் கிடைக்கல அப்படின்னா குடிச்சது உண்டு. ஆனால் இப்போ சுத்தமாக நிறுத்திட்டேன். அட்லீஸ்ட் பத்து பதினைந்து ஆண்டுகளாக டீ காஃபி சுத்தமாக நிறுத்திட்டேன்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.